Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா, வர்றது வந்து உங்களுக்கு நல்ல ஃபெஸ்டிவல்ஸ் நமக்கு வரப்போகுது. அதாவது தீபாவளி வரப்போகுது, அடுத்தது கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ அதுக்கு இப்போவுமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் ஆகிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் வந்து நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோங்க. இது கொஞ்சமாக போட்டு செஞ்சு பார்த்து நல்லா வந்துச்சுன்னா திரும்ப நீங்கள் வந்து நிறையா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இது வந்து மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க கிறிஸ்பியான ஒரு டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன டிஷ்னு பார்க்கலாம். என்ன டிஷ்ஷுன்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து தோலோடையே நீங்கள் கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து எப்படி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வர மாதிரி காமிக்கிறேன் முதல்ல. இப்போ நம்ம வந்து இந்த பூண்டை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? இது நம்ம இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி தான் ஊற்ற போகிறோம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட தப்பு இல்லை. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம எடுக்க போகிறது வந்து கரெக்டாக டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். அதாவது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க கிராம் கணக்கில் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அரிசி மாவு இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸு. கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கூடவே கடலை மாவு இது வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ், ஐம்பது கிராம், அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையை வந்து நான் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி இது ஒரு ஐம்பது கிராம். அதாவது இரநூறு கிராம் வந்து நம்ம அரிசி மாவுக்கு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலையும் ஐம்பது கிராம் கடலை மாவும் நம்ம போடுறோம். இது நூறு கிராம். ஓகே, மொத்தம் முந்நூறு கிராம் சேர்ந்துருக்கு. போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு. நீங்கள் வெள்ளை எள்ளு போட்டுக்கிட்டாலும் சரி தான், நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இதுக்கு வந்து நம்ம காரம் போட போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. எல்லாம் நம்ம போட்டுட்டு உப்பு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறது ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த வெண்ணெயை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெய் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெண்ணெய் போட்டாச்சு. கூடவே இங்கே பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் வாசத்துக்கு. இவ்வளவு நீங்கள் சேர்த்தாச்சா? இப்போ நம்ம போட்டு பிசைய போகிறோம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாருங்களேன், ஃபில் இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். வாசத்துக்கு தான் இது. ஓகே, போட்டு இது வந்து பூண்டு தண்ணி வந்து ஃபில்டர் ஆகி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வாசனை வரும். கம்ம கம்மன்னு ஒரு வாசனையோடு நமக்கு செய்யலாம். பார்த்தீங்கன்னா பூண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி நான் எடுத்து ஊற்றியாச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. வச்சுட்டு முதல்ல நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி ஆயிலை நம்ம வந்து முதல்ல ஊற்றி வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஆயிலை ஊற்றி சூடு பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம போட்டு எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும்.
இப்போ வந்து எண்ணெயை நம்ம அடுப்பில் சூடு பண்ணியாச்சு. போட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. அந்த பட்டர்லாம் வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் படணும். நான் வெறும் பூண்டு தண்ணி அந்த இதை மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். இன்னும் தண்ணி ஊற்றலை. இந்த தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றி முறுக்குக்கு எப்படி நம்ம மாவு பிசைவோம் அந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது கூட நம்ம கட்டாயமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். எல்லாம் போட்டு முறுக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருங்க, டக்குன்னு ஊற்றிடாங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து கொல கொலன்னு ஆயிடக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி திக்ன இந்த மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து முறுக்கில் இந்த மாதிரி ஸ்டார் முறுக்கு வச்சிருக்கு பார்த்தீங்களா, அதில் நம்ம வந்து போட போகிறோம். நல்லா கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் ஒரு பிளேட் எடுத்துகிட்டு இந்த பேக் சைடில் இதையும் கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் கொஞ்சம் எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசம் பண்ணுது. அழகான பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிறிஸ்டல் சாரீஸ் தான் இது. எல்லாமே சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸோட இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான நல்ல ஒரு ஒர்க் ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் தான். நிறைய வெரைட்டிஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Plain saree with work blouse வந்து நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் டிஃப்ரெண்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ரொம்பவே அருமையான ஒரு சாரீ கலெக்ஷன். சாரியோட ரேட்டு ஃபைவ் ஃபார்ட்டி. ஒன் ஒரு சாரீ வாங்கினீங்கன்னா சாரி ரெண்டு சாரீ வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட்டு. வேணுங்கிறவங்க ஆறு கலர்ஸ் இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை தெரியாதவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கும். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியும், பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எனி டைம் நம்ம வந்து ஆர்டர் எடுக்க முடியாது. Morning nine to five o'clock வரைக்கும் தான். அதே இது வந்து வெப்சைட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆர்டர் எடுக்கலாம். ஓகேங்களா? நமக்கு எண்ணெயும் வந்து இப்போ சூடாயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், போட்டு பார்க்கலாம். இப்போ இந்த முறுக்கை வந்து நம்ம அப்படியே புளிஞ்சு விட்டுற போகிறாங்க பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக புளிகிறோன்னு. அவ்வளோதான். கொஞ்ச நேரம் கையை வந்து கிளறி விட்டுறாங்க, அப்படி இருக்கட்டும். இந்த பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம கிளறி விடலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் கிளறியே விடணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கிளறி விட்டீங்கன்னா தான் நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்தோடனே நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, இந்த பபிள்ஸ்லாம் அடங்கிச்சா அதுக்கப்புறமா நம்ம எடுத்து மாற்றிக்கோங்க. நிதானமாக எண்ணெய் எதுவும் கையில் பற்றாமல் நிதானமாக இந்த நல்ல எண்ணெயை வடிச்சிட்டு எடுங்க. ஓகே, இதே மாதிரி தான் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துட்டு, இதெல்லாம் வந்து ரெண்டு நிமிஷம் வேலை தான், ரொம்பலாம் கஷ்டமான வேலை கிடையாது. பட் என்னென்னா நம்ம இன்றைக்கி வந்து பூண்டு வச்சு போட்டுருக்கறனால இது ஒரு நல்ல ஒரு பூண்டு கார்லிக் ஃப்ளேவரோட செம சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் போட்டிங்கன்னா நார்மலாக இருக்கும் பட்டர் முறுக்கு. பூண்டு போட்டிருக்கறனால கார்லிக். ஓகே, அடுத்தது போடலாம். இப்போ நல்ல எல்லாமே நான் போட்டு எடுத்தாச்சு பாருங்களேன். எந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த முறுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்குது. நீங்கள் நல்லா ஆற வச்சோன்னே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் நிறைய பேர் எடுத்து சாப்பிட்டாச்சு, டேஸ்ட்லாம் பார்த்தாச்சு. அதாவது எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா பட்டர் வேறு நம்ம போட்டுக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சாஃப்ட்னஸோட அந்த என்ன பூண்டு அந்த ஒரு வாசனையோட ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நான் செஞ்ச மாதிரி இந்த அளவுக்கு கொஞ்சமாக நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்துச்சுன்னா நிறைய நீங்கள் வந்து செஞ்சுட்டு பக்கத்து வீடுகளுக்குலாம் நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு நீங்கள் கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.